ஒட்டன்சத்திரம் அருகே தூக்கி எறியப்படும் பனை பழத்தில் உள்ள நாரிலிருந்து உடைகள் தயாரிக்கும் பட்டதாரி. இது பார்ப்போர் பலரையும் வியப்புக்குள் ஆழ்த்தியுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அடுத்து உள்ள விருப்பாச்சி பகுதியில் வசித்து வருபவர் பட்டதாரி இளைஞர் சுரேஷ்குமார். இவர் பெங்களூரில் உள்ள தனியார் நிறுவனத்தின் பணி செய்து வருகிறார். மேலும் இவர் அழிந்து வரும் பனை மரத்தை வளர்க்க அடுத்த தலைமுறை ஊக்குவிக்கும் வகையிலும் பனை பழத்திலிருந்து வீணாகும் நார்களை எடுத்து சேலம் உள்ளிட்ட ஸ்பின்னிங் டெக்ஸ்டைலுக்கு அனுப்பி அங்கு நூல்களுடன் இங்கிருந்து அனுப்பப்படும் நார்களையும் எடுத்து சட்டை தயார் செய்து வருவதாகவும் பட்டதாரி இளைஞர் சுரேஷ்குமார் தெரிவிக்கிறார். மேலும் அழிந்து வரும் பனை மரங்களை நட்டு வளர்த்து ஊக்குவிக்கும் வீணாகும் பனைக்கொட்டைகளையும் நடவு செய்து கேட்கும் விவசாயிகளுக்கும் வழங்கி வருகின்றனர். மேலும் தமிழக அரசு இதுபோன்று செயல்படும் சிறு தொழில் செய்பவர்களுக்கு மானியத்தில் மிஷின் உள்ளிட்டவைகளை வழங்கி தொழிலை ஊக்குவிக்க வேண்டும் என கோரிக்கையும் வைக்கின்றனர். இந்த ஒரு காட்சிகள் பார்ப்போர் பலரையும் நெகிழ்ச்சிக்குள் ஆழ்த்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நமது Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
என் பேர் சுரேஷ்குமாருங்க. விருப்பாச்சி கிராமம், திண்டுக்கல் மாவட்டம், ஒரு சின்ன கிராமம். அங்கே இருந்துட்டு பனை நார்ல இருந்து ஆடை தயாரிக்கும் ஒரு சின்ன முயற்சி. இது ஒரு 4 வருஷமாக பைலட் பண்ணிகிட்ருக்குறேங்க. இந்த வருஷமும் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இது மெயின் என்னென்னா, பனை மரத்தை எல்லாம் வெட்டுவாங்க. வெட்ட வேண்டாம்னு சொல்ல முடியாது, ஆனால் அதுக்குண்டான பயன்கள் நிறையா இருக்குது. இந்த மாதிரி நார் எடுத்து இது வந்து ஒரு நூலாக்கி ஒரு ஆடை தயாரிக்கிறதுக்கு உண்டான ஒரு முயற்சியும் பண்ணலாம் அப்படின்றத எடுத்துரைக்கணும் மக்களுக்கு. அதனால் மரத்தை வெட்டாதீங்க ஒன்று. ரெண்டாவது, இதில் வர்ற விதைகள் எதுவுமே வேஸ்ட் ஆகலைங்க. மறுபடியும் நட்டு வச்சு அடுத்த ஜென்ரேஷனுக்கு மரங்களாக ஆக்கி கொண்டுட்டு போயிட்டுருக்குறோம். அதனால இது ஒரு சின்ன முயற்சி தானுங்க. இது என்னென்னா, இது ஏகப்பட்ட ஆளுங்க தாங்க செலவாயிட்டு இருக்குது. இப்போது நம்ம தோட்டத்துக்கு வேலைக்கு வரவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து சிம்பிளான ப்ராசஸில் ஃபைபர் எக்ஸ்ட்ராக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது இன்னமும் கொஞ்சம் சப்போர்ட் எல்லாம் கவர்மெண்ட் நல்லா சப்போர்ட் பண்ணி என்கரேஜ் பண்ணாங்கன்னா இது இன்னும் பெரிய அளவில் எடுத்துகிட்டு போவாங்க. ஏன்னா பழம் எல்லாமே வைல்டு கலெக்ஷன், அதாவது நம்ம போய் தான் மரத்தை கலெக்ட் பண்ணணும். இங்கே வந்து தென்னை மரம் மாதிரி ஒரு பெரிய விவசாயம் எதுவும் இல்லை. அதனால போய் கலெக்ட் பண்ணி வாரத்துக்கு தேவையான பழங்களை போய் வண்டி வச்சு கலெக்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி சேலமில் கொடுத்து ஸ்பின்னிங் பண்ணுறாங்க. சம்பந்தம் ஸ்பின்னிங் மில்லில் ஸ்பின்னிங் பண்ணுறோம். விஎஸ்எம் வியூஸில் துணி செஞ்சுட்டு இருக்காங்க. ஆர்ஏ எக்ஸ்போர்ட்ஸு ஃபினிஷிங் எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது ஒரு சின்ன முயற்சிங்க. இது பெரிய அளவில் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது அட்வான்டேஜ்னு பார்த்தா இதில் 99.7% ஆன்டிபாக்டீரியல் ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. இது வந்து மற்றபடி எந்த சாயம் எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். காட்டனுக்கு போடுற எல்லா கலருமே இது எடுத்துக்கும். அதனால் நாங்கள் எதுவும் போடலைங்க இது வரைக்கும். நாங்கள் வந்து எல்லாமே ஆர்கானிக் முறையில் என்சைமேட்டிக் ப்ராசஸ்லேயே பண்ணியிருக்கிறோம். பட் கலர் வேணும் அப்படிங்கிற பட்சத்தில் எல்லாமே பண்ணி பெரிய அளவில் எடுத்துகிட்டு போகலாம். நல்ல வரவேற்பு இருக்கும். இது வந்து ஒரு லினன் ஆல்டர்னேட்டிக்காக எடுத்துகிட்டு போகலாங்க.
நம்ம லினன் எல்லாமே யூரோப்பில் தாங்க விளையும். அங்கேருந்து நம்ம இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இது வந்து நம்ம ஊர் மரம், நம்ம ஊர் மரத்துலேருந்து ஒரு நல்ல ஃபைபர் எடுக்கலாம். இன்னொன்று, இந்த முயற்சி வந்துட்டு பூமியை பார்த்து வர்ற முயற்சிங்க. அதாவது எல்லாரும் மேலே பார்த்து பூ பூத்துருச்சா, காய் வந்துருச்சா, நுங்கு வெட்டலாமா அப்படின்னு பார்த்து பண்ணுற முயற்சி. நம்மளது வந்து பழம் பூமியில் விழுந்ததுக்கப்புறம் பூமியை பார்த்து கலெக்ட் பண்ணிட்டு போகிற ஒரு சின்ன முயற்சி முன்னெடுத்துருக்காங்க. சின்ன கிராமத்துலேருந்து ஒரு பெரிய முயற்சிங்க அது. இது இன்னொரு பெரிய அட்வான்டேஜ் வந்துட்டு சர்க்குலர் எக்கானமி, ஸ்பைரல் எக்கானமின்னு சொல்லுவாங்க, தற்சார்பு சூழ்நிலை. இது வந்து ஸ்பைரல் எக்கானமிக்கு ஒரு நல்ல உதவுற மாதிரியான ஒரு ப்ராடக்ட்.
நான் விருப்பாச்சிங்க, சின்ன கிராமம் தானுங்க. நாங்கள் போய் பனங்காய் பொறுக்கிட்டு வருவோங்க. தோட்டம் தோட்டத்துக்கு பொறுக்கிட்டு வந்து ஊற போட்டு உரிப்போமுங்க. உரித்து ஊற வச்சு 2 நாள் கரம்பிச்சு அலாசி காய வைப்போமுங்க. காய வச்சு அதை அருகாமனையில் அறுப்போமுங்க. அறுத்து பஞ்சாக்கி அப்படியே உதறி விட்டு காய வைப்போமுங்க. காய வச்சு எடுத்து நாராக்கிடுவோங்க. இது சின்ன கிராமம் தாங்க.